Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Potato Egg Cheese Pizza. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு 1, முட்டை 1, உப்பு 1 பிஞ்சளவு, மிளகு 1/4 டீஸ்பூன், ஜீரக பொடி 1/4 டீஸ்பூன், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போதுமான அளவு, ஓரிகானோ போதுமான அளவு, பட்டர் 10 கிராம், கிரேட்டட் சீஸ் 15 கிராம். அங்கே இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம். எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப ஸ்லைஸாக சின்ன சின்னதாக சின்ன சின்ன ஸ்லைஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிவிட்டு கூடவே உப்பு, மிளகு, ஜீரகப்பொடி மூணையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணணும். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே நம்ம வந்து இதுக்கு தேவையான ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் ஓரிகானோவும் நான் வந்து ஒரு ஒரு பிஞ்ச் அளவு வந்து இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ஒரு பேனில் பட்டர் ஆட் பண்ணி பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த எக் பொட்டேட்டோவை வந்துட்டு இதில் வந்து ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க சீஸ் இருக்கு இல்லையா, சீஸை வந்து நல்லா சுற்றியும் நல்லா வந்து நம்ம வந்து தூவி விட்டுடணும். தூவி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி போட்டு மூடிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டு இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். இது வந்து நல்லா மூடி மறுபடியும் மூடி போட்டு மூடிட்டு இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது இதுக்கு மேலே நம்ம டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். டொமேட்டோ சாஸ் வந்துட்டு ஊற்றிட்டு ஓரிகானோவும் சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து எடுத்தோன்னா நமக்கு சுவையான டேஸ்டியான potato egg cheese pizza ready. Okay viewers, thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.